சகோதரிகளே நபிமார்கள் அல்லாட்ட பேசினது ஒரு ஆள் தான் இஸ்லாம் எல்லாத்தையும் சாப்பாடு வேணும் ஒரு நாள் கேட்டாங்க எனக்கு ஒரு செய்தி தெரியணும் உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யாரு உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யாரு தகஜ தொழுவா அஞ்சு வேலை தொழுவா ஊர் தலைவரா ஊர் செக்ரட்டரியா இல்லை இப்போ சேர்மனா தேர்தெடுக்கப்பட்டிருக்க ஆள் அண்டாளு யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள் ஒரு ஆளை சொல்லுன்னு உடனே அல்லாஹ் சொன்னால் ஏன் இந்த கேள்வினா இல்லை நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆள் உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்கே அடையாளம் என்ன அவருக்கு தாடி இருக்குமா தொப்பி இருக்குமா என்னெல்லாம் இருக்குங்க உடனே அல்லாஹ் சொன்னால் எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன்னு நான்

நீங்க உங்கள் தகப்பனாருடைய சந்தோஷம் உங்கள் வீட்டினுடைய அருள் நீங்கள் நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் உங்களால் கிடைத்த வரக்கத்துக்கள் ஒன்றுகள் ஒன்று ரெண்டல்ல நீங்கள் உங்கள் கணவன்கையும் உங்க உங்கள் தகப்பனார்ட்டையும் சொல்லணும் நாங்கள் இறைவனின் அருள் என்னை வச்சுதாங்க நீ வாழ்கிறன்னு சொல்லணும் சரின்னு பார்த்தாங்க சரி யாருலா இது என்ன சோதனையாகவே போகுது ஒன்றுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன்னா சரி விடு இப்போ அதை பத்தி பேச்சில்ல மூணாவது ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன் எல்லாம் சொன்னால் மூணாவதும் ஒரு பொம்பள பிள்ளைய கொடுப்பேன்னா மூசால இஸ்லாமுக்கே கொஞ்சம் ஆயிடுச்சு இது என்ன இப்படி போயிட்டே இருக்கு ஒன்னாவது ரெண்டாவது மூணு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களே அல்லா நேரடியான அணுக்கிரகத்தை உங்கள் மீது இறக்கி கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம் மூணாவது பார்த்தாங்க சரி இன்னுமேட்டு இதே ஒரு கேள்வியை கேட்டு அல்ல நாலாவது ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிடுவான்னு அப்ப கேட்டாங்க இந்த பசங்க பசங்கன்னு தெரியறாங்க இல்ல ஆம்பளை பயலுக அவங்களுக்கு என்ன கணக்குன்னாங்க உனக்கு பிடிச்ச ஆளுகளுக்கு உங்களுக்கு பிள்ளையா கொடுப்பேன் இந்த பசங்களை பெற்றுறாங்கல்ல அந்த ஆளுகள்லாம் அப்ப என்னதான் அப்படின்னு கேட்டாங்க உடனே அல்லா சொன்னா ஆமா சில பேருக்கு நான் ஆண் குழந்தைகளை கொடுப்பேன் கொடுத்து விட்டு அந்த தகப்பனினுடைய தோல் அளவுக்கு அவன் வளருக்கிற போது அந்த தகப்பனுக்கு ஒரு சோதனை கொடுப்பேன் சார் விளங்குதா இல்லையா தகப்பனின் தோல் அளவிற்கு மகன் வளருக்கிற போது தகப்பனுக்கு ஒரு சோதனை வரும் அந்த நேரத்துல அந்த பையனை பார்த்து சொல்லுவேன் உங்க அத்தாக்கு கூட நீ நிற்கணும் சில இவருக்கு ரத்தம் சுண்டிரும் அதுவரையும் விட ஓடா வந்து பாடுறான் பேசிக்கிட்டு இருப்பாரு மகன் வளர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பாதி தூரம் வந்த உடனே இங்க தொழில்ல கொஞ்சம் அப்படி நெருடல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா உள்ளத்துல ஒரு பயம் வரும் இதை நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது சில பேரை நாம் இப்படித்தான் சோதிப்போம் எப்படி தெரியுமா குழந்தைகளை ஓரளவுல வச்சிருப்போம் வளர்ந்து இருக்க மாட்டான் இருக்க மாட்டான் அந்த நேரத்தில் உன்னுடைய தொழிலிலே நாம் கை வைப்போம் நீ எப்படி இருக்கேன்னு நம்ம பார்ப்போம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க பையன் சின்ன வயசு நடந்துகிட்டு இருக்க தொழில் நெசுங்குது அவர் என்ன ஆவார் அல்லாவை குறித்து விதவிதமாக சிந்திக்க ஆரம்பிப்பான் அவன் நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது அப்ப இவங்க மூசா அலி இஸ்லாம் கேட்கறாங்க இந்த பையன் யாரு அவனுக்கு அத்தாக்கு சோதனை கொடுப்பேன் அவன் பக்கத்துல நிக்கணும்னு சொல்லுவே அவன் நிற்பான் சரி அப்ப இந்த பொம்பளை பிள்ளை ஏற்கனவே மூணு பொம்பளை பிள்ளைய பெத்த ஆளுக்கு அப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருல்ல அவருக்கு யாரெல்லாம் என்ன செய்வ அப்படின்னு கேட்டா அவருக்கும் சோதனையை நான் கொடுப்பேன் அப்ப அவன் அவருக்கு யார் நிற்பா நானே நிற்பேன் நான் அவனுக்கு வருகிற சோதனைகளுக்கு வேற மர்மவனை வந்து நில்லுன்னு சொல்ல மாட்டேன் இன்னொரு சின்ன தாம பெரிய கூப்பிட மாட்டேன் நானே நிற்பேன் அவனுக்கு உறுதுணையாக அவனுக்கு வேண்டிய வழிகளையும் நான் திறந்து விடுவேன் கொஞ்சம் பாருங்க பிள்ளைகளை பிள்ளைகளை பெண் பெற்றவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு சுகமாக வாழுகிறார்கள் சொல்லுவான் ஊர்ல சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மை அல்ல அந்த கருத்துக்களை நம்ம தேவையே இல்லை அதேமே ஒண்ணு சொல்லுவான் சார் அது கருத்துருவாக்கங்கள் நாம் அதை மண்டையில தூக்கி வச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா இது போகுமா போவாதா நமக்கு தேவையல்ல பெண்களை பெற்றவர்களை குறித்து குரான் சொல்லும் இந்த உலகத்தில் பெண் குழந்தைகளை கொண்டு ஒரு குடும்பத்தை நான் அருள் புரிந்தான் அல்ல சொல்றான் என்னுடைய அருளை திறந்துச்சுன்னா எந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்குகிறதோ அந்த வீட்டில் அருள் இறங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது